அடுத்து இன்னொரு விஷயத்துக்கு வாரேன். பாவங்கள் உங்களோட குடும்ப வாழ்க்கையின் சுவையை இல்லாம செய்யும். இந்த ஹதீஸ்ல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இன்னல் அப்த லயுஹ்ரமு ரிஸ்க பித்தன்பி யுஸீபு. ஒரு மனிதன் அவன் செய்கின்ற பாவங்களின் காரணமாக அவனுக்குரிய ரிஸ்க் இல்லாமல் போகும், கிடைக்காமல் போய்த்திரும். எனக்கு அல்லாஹு தாலா ஒரு நான் பிறக்கிற நேரத்திலே எனக்குரிய ரிஸ்க்குகளை அளந்திருக்கின்றான் தானே, அளந்த ரிஸ்க் எனக்கு கிடைக்காமல் போகும். எதனால? நான் செய்கின்ற பாவத்தின் காரணமாக. இந்த ரிஸ்க் என்று சொல்றது உண்மையில் என்ன? பொருளாதார வசதிகள் என்று சொல்றது மட்டுமா? அல்லாஹ் நியமித்து தார ஒரு விஷயம் தான் ரிஸ்க் என்று சொல்றது. அல்லாஹ் தான் தீர்மானிச்சு இதை கொடுக்க வேண்டுமா வேண்டாமா என்று தீர்மானித்து தரக்கூடிய ஒன்றுதான் ரிஸ்க். இப்ப குடும்ப வாழ்க்கையில சாலிஹான துணை என்று சொல்றது ஒரு ரிஸ்க். அந்த துணையுடனான சந்தோஷம் என்று சொல்றது ரிஸ்க். அன்பு என்று சொல்றது ரிஸ்க். பாசம் என்று சொல்றது ரிஸ்க். எங்களுக்குரிய பிள்ளைகள் என்று சொல்றது ரிஸ்க். இதெல்லாம் ரிஸ்க். இந்த ரிஸ்க் இல்லாமல் போகும் எதனால? பாவத்தின் காரணமாக. இங்க நான் போட்டிருக்கிறேன் என்னண்டா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகள்ல சிரியால மெடிக்கல் ஃபேக்கல்டி ஸ்டூடெண்ட்ஸ் நடத்தின ஒரு ஒரு சர்வே. அவங்க கிட்டத்தட்ட நூத்துக்கும் மேற்பட்ட ஆக்கள் கிட்ட ஒரு கொஸ்டின் ஏர் உண்டு, ஒரு கேள்வி கொத்தொண்டை கொடுத்து அதை நிரப்பி எடுத்தாங்க. அந்த கேள்வி கொத்துல ஒரு கேள்வி, ஆரம்பத்தில் ஒரு கேள்வி இருக்கிறது, நீங்க உங்களோட மனைவியோட அல்லது உங்களோட துணையோடு இப்ப சந்தோஷமா இருக்கிற அல்லது உங்களோட மனைவியுடனான உங்களோட உறவு திருப்தியாக இருக்கிறதா? இது ஒரு கேள்வி. இன்னொரு கேள்வி கேட்டிருந்தாங்க, நீங்க திருமணத்துக்கு முன்னர் அல்லது திருமணத்துக்கு பிறகும் மனைவி அல்லாத வேற தவறான உறவுகள் வச்சிருக்கிறீங்களா? அந்த சேவையில ஒரு ஆச்சரியமான விஷயம் என்ன தெரியுமா? ரெண்டாவது கேள்விக்கு ஆம் என்று சொன்ன அவ்வளவு பேரும் விதிவிலக்கில்லாம முதலாவது கேள்விக்கு இல்லை என்று பதில் சொல்லுகிறார்கள். அதாவது தவறான உறவுகள், பாவமான உறவுகள் எனக்கு இருக்கிறது என்று சொன்ன அவ்வளவு பேரும் சொன்னார்கள், வைஃபோட என் லைஃப் திருப்தி இல்லை. அதைத்தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், உன்னுடைய பாவம் உன்னோட ரிஸ்கை இல்லாமலாக்கும் என்று சொல்லி. அப்ப மனைவியுடனான திருப்தியான வாழ்வு என்று சொல்றது, சந்தோஷமான வாழ்வு என்று சொல்றது ரிஸ்க். அந்த ரிஸ்க் இல்லாம போகும் எதனால? நான் செய்யற பாவத்தின் காரணமாக. அப்ப அந்த வகையில நாங்க சொல்ற சந்தோஷமாக இருக்கேலும் இன்பமாக இருக்கேலும் மனைவியிடத்திலிருந்து கிடைக்கிற அன்பு, மனைவியிடத்திலிருந்து கிடைக்கிற காதல், பிள்ளைகளிடத்திலிருந்து கிடைக்கிற பாசம், இது எல்லாமே எங்கட பாவங்களால தடுக்கப்பட்டிருக்கும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை பத்தி சொல்ற நேரத்தில் இப்படி ஒரு வசனம் சொன்ன, இன்னி கத் ருஸிக்து ஹுப்பஹா. ஹதீஜாவினுடைய அன்பு காதல் எனக்கு கிடைச்ச ரிஸ்க் என்று சொன்னார். அந்த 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 அது ரிஸ்காக எனக்கு கிடைச்சு. அப்ப அல்லாஹ் ஹதீஜாவினுடைய அன்ப காதலை எனக்கு ரிஸ்கா அல்லாஹ் நிர்ணயிச்சு தந்துட்டான். அது கிடைக்காம போகும் எப்ப? என்னுடைய பாவத்தினால். அப்ப நேத்து இந்த செஷனுக்கு பிறகும் சிலர் பேசுற நேரத்தில் சொன்ன விஷயங்கள், இப்ப இந்த வைஃபுடனான ரிலேஷன்ஷிப்ல ஒரு விதமான அந்த பெரிய பொண்டிங் இல்லாத அல்லது ஒரு வகையான ஒரு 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 வறட்சி, ஒரு ஒரு வறண்ட உறவொன்று மாதிரி இருக்கிறது. எங்க பிரச்சனையா இருக்கேலும் இதுதான் பிரச்சனை என்று நான் வரையறுத்து சொல்ல மாட்டேன், பல காரணங்கள் இருக்கேலும். ஆனா நாங்க எங்களை எங்கட லைஃப மீள் பரிசீலனை செஞ்சு பார்த்து கொள்றதற்கான ஒரு தேவை இருக்கிறது என்பதை மட்டும் அது உணர்த்துகிறது. அப்படி ஒரு ஒரு அந்த அந்த பொண்டுல வந்து ஒரு விதமான வறட்சி இருக்கிறது என்று இருந்தா கண்டிப்பாக நான் என் லைஃப திரும்ப ஒரு மீள் பரிசீலனை செஞ்சு பார்க்கணும். நான் எங்க தவறு விடுறேன்? அது வைஃப் தரப்புல மீக்கேலும், ஆனா ஏண்ட தரப்புல எங்க தவறு நடக்குது, இது நான் திரும்பி பார்க்க வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம். ஏனென்றால் அந்த அந்த லவ் அண்ட் எஃபெக்ஷன் இருக்கிறது, அது ஒரு ரிஸ்க். அல்லாஹ் தான் அதனை தருகின்றான். அது இல்லாம போகும் என்ற நடத்தையால, என்ற தவறான நடத்தையால, அல்லது மனைவிட தவறான நடத்தையால. அப்ப இது வந்து நாங்க மிச்ச சீரியஸாக புரிஞ்சு கொள்ள வேண்டிய ஒரு விஷயம். இப்படியான அந்த உறவுக்கிடையில உள்ள இந்த இந்த விரிசல்கள், தூரங்கள், அதுகளுக்கு பின்னால் உள்ள இந்த இந்த நியாயங்களையும் நாங்க பார்க்கணும். எங்கட வாழ்க்கையில நாங்க விடுகின்ற தவறுகள் அதோட எதிர்மறையான தாக்கம் இப்படி வந்து சேர முடியும். அது மட்டுமல்ல, உண்மையிலே அதை விட சீரியஸான இன்னொரு விஷயம் ஒன்று இருக்கிற என்னண்டா, எங்கட பாவங்கள் என்று சொல்றது இங்க நான் சொல்லிக்கிற பாரு, உங்களது ஒழுக்கத்திலேயே குடும்பத்தின் ஒழுக்கம் தங்கி இருக்கிறது. நீங்க ஒழுக்கமாக இருந்தா அதுக்கு ஒரு ஒரு எதிர்த்தாக்கம் உண்டு இருக்கு. நான் நல்லாக இருந்தா அதுக்கு ஒரு எதிர்த்தாக்கம் இருக்கு. நான் மோசமாக இருந்தாலும் அதுக்கு ஒரு எதிர்த்தாக்கம் இருக்கு. நான் நல்லாக இருந்தா என் குடும்பத்துக்கும் அந்த அந்த வேவ்ஸ் பரவும். என் குடும்பமும் மனைவியும் ஒழுக்கமாக இருப்பா, பிள்ளைகளும் ஒழுக்கமாக இருப்பார்கள், நல்லாக இருப்பார்கள். நான் ஒழுக்க குறைவாக இருந்தா, அதுல பிரச்சனை இருந்தா அந்த வேவ்ஸ் அங்கேயும் தாக்கம் செலுத்தும். மனைவியிட ஒழுக்கத்தில் அது தாக்கம் செலுத்தும், பிள்ளைகளுடைய ஒழுக்கத்தில் அது தாக்கம் செலுத்தும்.
நான் எப்படி வேணும்ன்றாலும் இருக்கிறேன், என் மனைவி பத்தி பத்தினியா இருந்துடணும் என்று சொல்லி நினைக்கிறது இருக்கிறது உலகத்துல நடக்க போறது இல்லை. அதாவது அந்த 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 ஒரு ஒரு ஃபார்முலாவை அல்லாஹ் வச்சிருக்கிறான். அந்த ஃபார்முலா படித்தான் அது நடக்கும். இந்த ஹதீஸ பாருங்க, இந்த ஹதீஸ் சம்பந்தமான விமர்சனங்கள் இருக்கிறது. இது சஹீஹ் என்று சொல்றதுல விமர்சனங்கள் இருக்கிறது தான். ஆனா இந்த ஹதீஸ் சொல்லுகின்ற கருத்து சரியான ஒரு கருத்து தான். இந்த ஹதீஸ்ல வருகிறது, அஃபு அன்னிசா இன்னாஸ் தஉஃபு நிசாஉக்கும், அடுத்த மனிதர்களுடைய மனைவிகள் விஷயத்துல நீங்க கற்போடு நடந்து கொள்ளுங்க, உங்களோட மனைவி கற்போடு நடந்து கொள்வாள். உபர்ரு ஆபாக்கும் தபர்ருக்கும் அபுனாவுக்கும், உங்களுடைய பெற்றோருக்கு நீங்க உபகாரம் செய்யுங்க, உங்களுடைய பெற்றோரோடு நீங்க நல்ல முறையில் நடந்து கொள்ளுங்க, உங்களோட பிள்ளைகள் உங்களோடு நல்ல முறையில் நடந்து கொள்வார்கள். அப்ப பாருங்க, ஒரு ஒரு செயலுக்கான எதிர்த்தாக்கம் என்னன்னு சொல்றது தானே அது. அப்ப அது ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரிலேஷன்ஷிப்ல மட்டும் இல்ல, பெற்றோர் பிள்ளை ரிலேஷன்ஷிப்லயும் அந்த எதிர்த்தாக்கம் இருக்கிறது. நான் ஏன்ற பேரண்ட்ஸோட நல்லா நடந்து கொண்டா ஏண்ட பிள்ளைகள் என்னோடு நல்லா நடந்து கொள்வாங்க. நான் அடுத்த பெண்களோடு நல்ல முறையில் நடந்து கொண்டா, நான் கற்போடு நடந்து கொண்டா என்னுடைய மனைவியும் கற்போடு நடந்து கொள்வாள். அப்ப அதோட மறு மறுபக்கமான புரிதல் என்ன? நான் ஒழுக்கம் இல்லாமல் நடந்து கொள்கின்ற நேரத்தில் அந்த தாக்கம் மனைவிக்கும் சென்று சேர்வதற்கு வாய்ப்பு இருக்கிறது. மனைவியை பொறுத்தவரையிலே அப்படி ஒரு நியாயம், அவர் அப்படித்தானே இருக்கிறாரு, நான் அப்ப நான் மட்டும் ஏன் இப்படி இருக்கணும் என்று சொல்ற ஒரு நியாயம் சொல்ல முடியும் தானே. நாங்க சில சமயங்கள்ல இந்த இந்த சினிமாக்கள் அது இதுகள் எல்லாத்துலயும் இந்த தர்க்கம் பேசப்படுறத பார்க்கல. அப்ப இதுக்கு ஒரு எதிர்த்தாக்கம் இருக்கிறது என்று சொல்றதுதான் இதுல உண்மை. அப்ப நாங்க ஒழுக்கமாக இருந்தால் என்னுடைய குடும்பம் ஒழுக்கமாக இருக்கும். அப்ப பாவம் என்று சொல்றது குடும்ப வாழ்க்கையை பெரிய அளவுக்கு பாதிக்கின்ற விஷயங்கள் உண்டு. இதுல நாங்க மிச்சம் கவனமாக இருக்க வேண்டும்.